கொட்டும் மழையில் குளிருக்கு இதமாக நீங்கள் தேர்வு செய்யும் பானம் டீயா அல்லது காஃபியா என்பது குறித்து எமது செய்தியாளர் சுதாகரன் எழுப்பிய கேள்விகளுக்கு திருமயம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நம்ம எப்பயுமே ஒரு டீ விரும்பி, அந்த டீயோட பார்த்தீங்கன்னா எந்த ஸ்நாக்ஸ்னா மிளகா பஜ்ஜி நல்லா இருக்குங்கய்யா. அப்படியே சுட சுட அப்படியே அந்த காரத்துக்கும் அந்த வெளியில் இருக்க கிளைமேட்டுக்கும் ஒரு புடி பிடிச்சோம்னா எண்ணெய் எண்ணில் அடங்காத மிளகா பஜ்ஜி உள்ளே போகும். அதுக்கு டீயும் மிளகா பஜ்ஜியும் நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க.
வீட்டில் சொன்னோம்னா சுட சுட பாலை போட்டு ஒரு இஞ்சியை தட்டி போட்டு சூடாக வச்சு பக்கத்துலேயே வெங்காயத்தை நறுக்கி அப்படியே வெங்காய பஜ்ஜியை போட்டு ரெண்டையும் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா அப்படியே நல்லா இருக்கும்.
குளிருக்கு இதமா இருக்கும்.
ஆமாம், இளையராஜா பாட்டோட.
ஒரு கையில் டீயும் இன்னொரு கையில் வடையும் சாப்பிட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். மழையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே ஸ்லோவாக அப்படியே தனியாக உட்காந்து நம்ம சாப்பிட்டோம்னா இன்னும் பெட்டராக தெரியும் நமக்கு.
என்ன இப்போ வடையை சாப்பிட்றவங்க இருக்காங்க, ஸ்நாக்ஸ் அப்படிங்கும்போது ரஸ்க்கு அந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றவங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து லைக் பண்ணுவாங்க இந்த காலகட்டத்தில்.
நீங்க எதை லைக் பண்ணி சாப்பிடுவீங்க?
நான் பெரும்பாலும் எதை எதையும் லைக் பண்ணுறதில்ல, ஆயில் ஃபுட்டு எடுத்துக்கிறது இல்லை. அப்படி தேவைப்பட்டால் நான் வடை எடுத்துக்குவேன்.
டீ டீ டீயா காஃபியா?
டீ காஃபி எதுவும் இல்லை, சூப் அந்த மாதிரி ஐட்டம் எடுத்துக்குவேன்.
மழைக்காலங்களில் உங்களுக்கு இதம் தருவது டீயா காஃபியா? நீங்கள் எதை விரும்பி பருகுவீர்கள்? அதோடு ஸ்நாக்ஸாக எதை சேர்த்துக் கொள்வீர்கள் என்பதை பொதுமக்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.